அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனை நாம் திரும்ப திரும்ப ஓதுவதன் சிறப்புகளை பற்றியும் அவ்வாறு ஓதுவதன் முக்கியத்துவத்தை பற்றியும் நாம் இங்கு பார்க்கலாம். அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த குர்ஆனை அடிக்கடி ஓதி பாதுகாத்து கொள்ளுங்கள். முஹம்மதின் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக திரும்ப திரும்ப ஓதி அந்த குர்ஆனை பாதுகாக்கவில்லை என்றால் அந்த குர்ஆன் கயிற்றில் கட்டப்பட்டுள்ள ஒட்டகம் அந்த கயிற்றிலிருந்து விலகி விரண்டோடுவதை விட மிக வேகமாக உங்கள் கைகளில் இருந்து ஓடிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்ஆனை தெரிந்தவருக்கு உதாரணம் கயிற்றில் கட்டி வைக்கப்பட்டுள்ள ஒட்டகையின் உதாரணம் போலாகும். அவர் அந்த ஒட்டகத்தை பேணி பாதுகாத்து கொண்டால் அதை தன்னிடம் அவர் வைத்து கொள்ளலாம். அதை அவிழ்த்து விட்டால் அது அவரை விட்டு போய்விடும். அதுபோன்றே குர்ஆனை அடிக்கடி ஓதி வருவதன் மூலம் அதன் மனப்பாடத்தை பாதுகாக்க வேண்டும். இல்லையெனில் அது அவரது உள்ளத்தை விட்டு போய்விடும். குர்ஆனை மனனம் செய்து பிறகு அதனை மறந்துவிட்ட குற்றத்திற்கு அவர் ஆளாக வேண்டி வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் ஐயாயிரத்தி முப்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் முஸ்லீமில் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாம் அல் குர்ஆனை அடிக்கடி ஓதி வர வேண்டும். அல் குர்ஆனில் சில சூறாக்கள் எங்களுக்கு மனப்பாடமாக இருந்தால் நாம் அதை மறந்து விடாமல் இருப்பதற்காக அதை அடிக்கடி ஓதி சரிபார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் காலப்போக்கில் அது எங்களுக்கு மறந்துவிடும். அப்படி மறந்துவிட்டால் நாம் குர்ஆனை மனனம் செய்துவிட்டு அதை மறந்துவிட்ட குற்றத்திற்கு ஆளாக நேரிடலாம். ஆகவே நாம் குர்ஆனை மனனம் செய்தாலும் ஏதாவது சில சூறாக்களை மட்டும் மனனம் செய்திருந்தாலும் அதை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதை மறந்துவிடாமல் இருக்க அடிக்கடி அதை திறந்து ஓதி வருபவர்களாகவும் பிழை இல்லாமல் ஓதி வருகின்றேனா என்பதனை சரிபார்த்து கொள்ளவும் வேண்டும். மனிதன் மறதிக்கு மத்தியில் படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆகவே மறதி என்பது அனைவருக்கும் உள்ள ஒரு விடயம். இந்த மறதியை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாக்கட்டும். இப்படி நாம் மறதிக்குள்ளானால் இந்த குர்ஆனை மனப்பாடம் செய்திருந்தால் அதை கூட மறந்துவிடலாம். எனவே நாம் அனைவரும் குர்ஆனையும் எங்களுக்கு தெரிந்த சில சூறாக்களையும் மறந்து விடாமல் அடிக்கடி அதை திரும்ப திரும்ப ஓதி வருபவர்களாக இருப்போம். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.